அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அல் பக்கரா 188வது ஆயத்திலிருந்து. மேலும் உங்களுக்கிடையில் ஒருவர் மற்றவரின் பொருள்களை தவறான முறையில் உண்ணாதீர்கள். உங்கள் வாதம் பொய்யானதென நீங்கள் அறிந்திருந்தும் இதர மனிதர்களின் பொருள்களில் எதையும் பாவமான வழியில் அநியாயமாக லஞ்சம் கொடுத்து அபகரித்து கொள்ள அதிகாரிடம் செல்லாதீர்கள். அல்லாஹ். இஸ்லாம் என்னங்க போதனை செய்யுதுன்னு யாரும் கேட்டால் இதை சொல்லலாம். என்ன சொல்லுது இஸ்லாம்? உங்களுக்கிடையில் ஒருவர் மற்றவரின் பொருளை தவறான முறையில் திங்காதீங்க, சாப்பிட்றாதீங்க. உங்கள் வாதம் பொய்யானதென நீங்கள் அறிந்திருந்தும் இதர மனிதர்களின் பொருள்களில் எதையும் பாவமான வழியில் அநியாயமாக லஞ்சம் கொடுத்து அபகரித்து கொள்ள அதிகாரிகளிடம் செல்லாதீர்கள். அழகான கருத்து. லஞ்சம் கொடுத்து அபகரிக்க அதிகாரிட்ட போகாதீங்க. இன்னைக்கு இந்த நாட்டில் இது மட்டும்தான் இருக்குது. காசு இருக்கிறவனுக்கு ஒரு சட்டம், அபராணியா பாவமான மக்களுக்கு ஒரு சட்டம். இந்தியா நிலைமையை சூரா அல் பக்கரா 188 விவரிக்கின்றது. தீர்வு சொல்லிடுச்சு இஸ்லாம், தீர்வை கூறுகிறது. நபியே, மாதந்தோறும் பிறந்து வளர்ந்து தேயும் பிறைகளை பற்றி உம்மிடம் கேட்கிறார்கள். அதற்கு நீங்கள் கூறுவீராக, அவை மனிதர்களுக்கு ஒவ்வொரு மாதத்தையும் ஹஜ்ஜுடைய காலங்களையும் அறிவிக்கக்கூடியவை. மேலும் நம்பிக்கையாளர்களே, இஹ்ராம் கட்டிய நீங்கள் உங்கள் வீடுகளுக்கு அவற்றின் பின்புறமாக வந்து விடுவதனால் நல்லவர்களாக ஆகிவிட மாட்டீர்கள். எனினும் எவர் அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கின்றாரோ அவரே நல்லவர். ஆதலால் நீங்கள் உங்கள் வீடுகளுக்கு அவற்றின் தலைவாசல்களின் வழியாக வாருங்கள். அல்லாஹ்வுக்கு பயந்தும் நடந்து கொள்ளுங்கள். இதனால் நீங்கள் வெற்றியடைவீர்கள். உங்களை எதிர்த்து போர் புரிய முற்பட்டோரை அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்களும் எதிர்த்து போர் புரியுங்கள். ஆனால் நீங்கள் அத்து மீறாதீர்கள். ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் அத்து மீறுபவர்களை நேசிப்பதில்லை. எவ்வளோ அழகான விஷயம் பாருங்க. இதுதான் நடக்க போகுது இந்தியாவில். இவனுங்க இதுதான் எதிர்பார்க்குறாங்க. நேற்று இந்த RSS BJP கும்பல் போய் இங்கே அந்த வடநாட்டு சைடு சர்ச்சுக்குள்ளே பூந்து அவங்க இந்த மாதம் அவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் ஃபெஸ்டிவலான மாதம் கிறிஸ்துமஸ். ஒருத்தன் போய் அங்கே இருக்கிற எல்லாத்தையும் உடைக்கிறான். குச்சை வச்சு உடச்சிக்கிட்டு அங்கே இருக்க பாதிரியார் சட்டையை பிடிச்சி வெளியே இழுத்து, இந்து நாடு இந்து நாடு, அதாவது கிருஷ்ணருடைய தர்மத்தை போதிக்கணும், நீ என்ன இதை போதிக்கிறன்னு என்னென்னமோ பேசி அடிச்சு விட்டான். அடித்து வீடியோ வேறு எடுத்துட்டான். அது வேர்ல்டு ஃபுல்லாக வைரல் ஆகி இவன் இங்கே பண்ணதை ஆஸ்திரேலியா கிறிஸ்துவர்கள் இருக்காங்க, ரஷ்யாவில் இருக்கிறாங்க, ரோமில் இருக்கிறாங்க, அமெரிக்காவில் இருக்காங்க. எல்லாம் பார்த்துட்டாங்க. ஓ, இந்தியாவில் அப்போ இப்படி நடக்குதா, இந்துக்கள் இப்படி பண்ணுறாங்களா அப்படின்னு இங்கே இருக்கிற மற்ற சாதாரணமான அப்பாவியான இந்துக்கள் மேலேயும் ஒரு பழி விழுகுது. கடைசியில் என்ன ஆகும், இங்கேருந்து பொழப்பு தேடி போன அந்த மக்களையும் சேர்த்து அடிப்பாங்க. எத்தனையோ தமிழர்கள் வடநாட்டிலே முக்கிய படித்தவங்களும் கிறிஸ்தவ நாடுகளில் லட்சத்தில் சம்பாதிக்கிறாங்க. என் பிள்ளை எங்கே இருக்கு? அமெரிக்காவில் இருங்க. அமெரிக்கா என்ன நாடு? கிறிஸ்டின் நாடு. ஆஸ்திரேலியா அடித்து விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, இந்தியாவில் இந்த மாதிரி நீங்கள் இங்கே கிறிஸ்தவரில் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். அதை அவங்க மாட்ட போகிறாங்க. ஏன்னா அதான் நான் சொல்கிறான், உங்களை எதிர்த்து போர் புரிய முற்பட்டோரை அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்களும் எதிர்த்து போர் புரியுங்க. இதுதான் சட்டம், இதுதான் யதார்த்தம். ஆனால் நீங்கள் அத்துமீறாதீர்கள், ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் அத்துமீறுபவர்களை நேசிப்பதில்லை. இந்த மாதிரி இங்கே என்ன வந்துட்டான்னா அவனை மாதிரியே பதில் கொடுத்துடணும், அவ்வளோதான். இஸ்லாம் சரி தூங்குறீங்களாட்டுக்கு முக்கியமான சட்டம் படிச்சுட்டு இருக்கோம், காலத்துக்கு ஏற்ற ஒரு சட்டம். அஜிரத்தில் ஜிஹாதுக்கு தோன்றாரா, இஸ்லாத்தை பேசுகிறாரா? உங்களை எதிர்த்து. அப்போ இதுக்கு ஒரு துணிச்சல் வேணும், தீன் மேலே ஒரு பற்று வேணும், அல்லாஹ் மேலே ஒரு ஈமான் அதிகமாக வேணும். பேரளவில் இருந்துலாம் சாதிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. அப்போ உங்களை எதிர்த்து போர் புரிய முற்பட்டோரை அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்களும் எதிர்த்து போர் புரியுங்கள். ஆனால் நீங்கள் அத்து மீறாதீர்கள், ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் அத்து மீறுபவர்களை நேசிப்பதில்லை. ஆகவே உங்களை எதிர்த்து போர் புரிய முற்பட்ட அவர்களை கண்டவிடமெல்லாம் வெட்டுங்கள். ஆமாம், ஒருத்தன் நம்மளை கொலை செய்யணும் கத்தியை தூக்கிக்கிட்டே அலையிறான். ஐயா நம்ம தர்மம் இது ரொம்ப இஸ்லாம் ரொம்ப பேணுதலானது, நாங்கள் ரொம்ப ஒழுக்கமானவங்க, இதெல்லாம் விரும்பலை, அதெல்லாம் இல்லை, நீ சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வெட்டிட்டு போயிடுவான். அப்படிங்கும்போது என்ன செய்யணும்? எதிர்க்க வந்துட்டான்னா கழுத்து மேலே வெட்டிடுங்க, அவ்வளோதான் சார் இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டம், முடிஞ்சிருச்சு. ஆகவே உங்களை எதிர்த்து போர் புரிய முற்பட்ட அவர்களை கண்டவிடமெல்லாம் வெட்டி வீத்து முடியுங்கள். உங்களை உங்கள் ஊரிலிருந்து அவர்களை வெளியேற்றியவாறே நீங்களும் அவர்களை வெளியேற்றிவிடுங்கள். அவர்கள் செய்யும் கலகம் கொலையை விட மிக கொடியது. ஆனால் அவர்களில் எவரேனும் அபயம் தேடி மஸ்ஜிதுல் ஹரமில் இருந்தால் அங்கு அவர்கள் உங்களை எதிர்த்து போர் புரிய முற்படும் வரை நீங்கள் அவர்களை வெட்டாதீர்கள். அவ்விடத்திலும் அவர்கள் உங்களை எதிர்த்து போர் புரிந்தால் நீங்களும் அவர்களை வெட்டுங்கள். அந்த நிராகரிப்பவர்களுக்கு உரிய கூலி இப்படிதான். அதான் இந்த சட்டம் பாருங்க. ஆக்சுவலாக நபிசாஸ்லம் அவங்கள வெளியேற்றினாங்க. இப்போ அதே மாதிரி மஸ்ஜித் நபவியில் பூந்தும் இப்போ நான் நபிசாஸ்திரம் அவங்கள அவங்க இடத்துல இருந்து வெளியேற்றுன்னு ஆசைப்பட்டு 2-3 தடவை சூழ்ந்து சூழ்ந்து வராங்க. அப்போ எனக்குடைய சட்டம் இது, எங்கே அவங்க உங்களை வராங்களோ அவங்கள அந்த இடத்துல அடித்து விரட்டுங்க, அவனுங்களை அதே மாதிரி நீங்கள் அவங்க பழிக்கு பழி எடுத்துருங்க. இதுதான் இஸ்லாம் சொல்லுது.
ஆனால் மஸ்ஜித் ஹரம்ல இருந்தால் ஏன் தனியாக அல்லாஹ் இங்கே மென்ஷன் பண்ணி காட்டுறான்? அபயம் தெரியும், மஸ்ஜித் ஹரம்ல வந்துட்டாங்கன்னா அவங்கள கொஞ்சம் என்ன செய்யுங்க, அவங்க முன் வராத வரைக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, முன்னாடி போகாதீங்க வெட்டுறதுக்கு. நீ ஏன் வருதுன்னு. ஏன்னா மஸ்ஜிதுல் ஹரம் காபத்துல்லாங்கிறதும் மக்காங்கிறதும் ரொம்ப புனிதமானது. அங்கே சண்டை செஞ்சு ரத்தம் ஓட்டுறது அல்லாஹ் தடுத்து வச்சிருக்கான். அங்கே போயிட்டு என்ன செய்யக்கூடாது, காபத்துல்லா போய் நின்றுக்கிட்டு வாழ ஏந்தக்கூடாது, அது சட்டம். ஆனால் அந்த இடத்துலையும் அவனுங்க வத்தியை தூக்கிட்டு வந்துட்டாங்க என்ன, நீங்கள் அங்கே வெட்டலாம், ரத்தம் ஓட்டுவது கூடும் அந்த இடத்துல. அதனால தான் நப்சாஸ்லாம் அவங்க மக்கா நகரை வந்து கைப்பற்றுறதுக்கு போகிறாங்க. நப்சாஸ்லாம் அவங்கள வெளியேற்றுறாங்க. அந்த மக்கள் கொலை செய்ய முற்பட்டு கண்ணீர் விட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களும் இவங்களும் மறைவாக அந்த மக்களுக்கே தெரியாமல் மதினா நோக்கி போகிறப்ப திரும்பி திரும்பி பார்த்து அழுதுகிட்டே போவாங்க நப்சாஸ்லாம், என் மக்காவனை விட்டுட்டு போகிறேனே அப்படின்னு சொல்லிட்டு காபத்துல பார்த்து அழுவாங்க. ஆனால் ரிட்டன் படையோடு இப்போ ஒரு 8 வருஷம் என்னமோ சம்திங் அதுக்கப்புறம் கழித்து வரும்போது அதுக்குள்ளே போர் நடக்கக்கூடாதுன்னு விரும்புவாங்க. இதுக்குள்ளே கண்ணியமாக நம்ம நுழையணும், எல்லாம் நம்ம கட்டுப்பட்டுறணும். இங்கே போர் நடக்கிறது நம்ம சாஸ்திரம் விரும்பவே கிடையாது. அவங்க ஒட்டு மொத்தமாகவே அந்த மக்காக்குள்ளே ஒரு 3000 பேர் தான் இருந்திருப்பாங்க. ஆனால் நம்சாஸ் அவங்கள்ட்ட 10,000 12,000 சஹாபாக்கள் இருந்தாங்க. அப்போ பலமிழந்து செயலிழந்து போகும்போது நம்சாஸ்லாம் அவங்க யாரையுமே அந்த காபத்துல வச்சு வெட்டவே கிடையாது. சொல்லிடுவாங்க, ஒரு முன்னாடியே இந்த முன்னாடி படம் வருதுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு ஏலானம் பண்ணக்கூடிய நபர் அனுப்பிச்சி விட்ருவாங்க. சொல்லுங்க, யாரெல்லாம் வாழை கீழே வச்சுட்டாங்களோ அவங்க நம்ம சமாதானத்தோட வந்துட்டாங்க, யாரெல்லாம் வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்திட்டாங்க அவங்களும் நம்ம கூட சமாதானத்தை வந்துட்டாங்க. போர் செய்யணுங்கிறவங்க நடு ரோட்டில் வந்து நின்றுட்டாதான் போர் செய்கிறவங்கன்னு சொல்லி, எனவே நப்சாஸ்லம் சமாதானத்தை தான் விரும்புகிறாங்க, அவங்கள்ட்ட சண்டை போட விரும்பலைன்னு சொல்லி ஒருத்தர் யாரான் பண்ணிக்கிட்டே போவார். அதனால் அவங்க எல்லாம் என்ன செஞ்சிருவாங்கன்னா, அந்த பெண்களே ஆண்களை உள்ளே போட்டு பூட்டிடுவாங்க, போய் சண்டை கிண்டை போடாதீங்க, அவங்க கூட்டம் பெருசாக இருக்குது, உன் உயிர் தான் போகும் அப்படின்னு. அப்போயே ஹாலிது இப்னு வலீத் தலைமை படையில் காபத்துள்ள நப்சாஸ்ல நேராக போவாங்க, வளைச்சி இன்னொரு படையை அமுச்சு விட்ருப்பாங்க. அங்கே ஒரு சில 12 வாலிபர்கள் வாழேந்திருவாங்க. அந்த கிழக்கு திசையிலேயே இதுலேயே வச்சு அங்கே அவங்கள முடிச்சிருவாங்க. அப்படியா? இது அதுக்கு பின்னாடி இவ்வளோ சட்டங்கள் இருக்குது. இதன் பின்னர் அவர்கள் உங்களை எதிர்த்து போர் புரியாது விலகி கொண்டால் நீங்கள் அவர்களை வெட்டாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிப்பவன், மிக்க கருணையுடையவன் ஆவான். இஸ்லாமிற்கு எதிராக செய்யப்படும் கலகம் முற்றிலும் நீங்கி அல்லாஹ்வுடைய மார்க்கம் உறுதியாக நிலை பெறும் வரை அவர்களை எதிர்த்து போர் புரியுங்கள். ஆனால் அவர்கள் கலகம் செய்யாது விலகி கொண்டால் அவர்களுக்கு மன்னிப்பு உண்டு. அநியாயம் செய்பவர்களை தவிர மற்றவர்கள் மீது அறவே அத்துமீறக்கூடாது. பாருங்க என்ன வார்த்தை வருது.
அல்லாஹ்வுடைய மார்க்கம் உறுதியாகும் நிலை பெறும் வரை நீங்கள் அவர்களை எதிர்த்து போர் புரியுங்கள். சரியா? ஆனால் அவர்கள் கலகம் செய்யாது விலகி கொண்டால் அவர்களுக்கு மன்னிப்பு உண்டு. அப்போ இது கட்டளையாக வருது, அவங்க மார்க்கத்தை நிலையாகிற வரைக்கும் போர் புரியுங்க. அப்போ ஃபஜர் தொழுதவனே கிளம்பிடலாமா நிலைநாட்டுறதுக்கு? அல்லாஹ் தான் சொல்லிட்டானே, என்ன சொல்லிட்டான்? வகாத்திலுஹும் ஹத்தா, ஹத்தானா எதுவரை என்ற அர்த்தம். லா தகூனு ஃபித்னத்துன் வ யகூனு தீன், ஃபித்னா வந்து வெளியாகணும், தீன் பக்கம் வந்துடணும், லில்லா அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் பக்கமாக. இது எப்போ நடத்தக்கூடியதுன்னு கேட்டால் நமக்குன்னு ஒரு தலைவர் இருக்கணும். தலைவர் தலைவர் இப்படி வராது, ஹலீஃபா இருக்கணும். அவங்கள வந்து அப்படியே இந்தியாவும் ஏற்கணும், ஒட்டுமொத்த உலக சமூகமும் ஏற்கணும். இப்படிப்பட்ட தலைவருக்கு கீழே தான் இதெல்லாம் நடக்கணுமே தவிர தனியாக நான் வந்து தீனில் பற்றாயிட்டேன்னு எடுத்துக்கிட்டு போனோம்னா உதவியே கிடையாது. ஒத்துமையே இல்லைன்னா எங்கே அல்லாஹ் உதவி அனுப்ப போகிறான்? சஹாபாக்குடைய எல்லா வெற்றிகளுக்கு பின்பாலும் வானவர்கள் இருந்தாங்க. வானவர்கள் யாருக்கு பின்பாக நிற்பார்கள்னு சொன்னால் இஹ்லாஸும் உண்மை இருக்கிறவங்கள்ட்ட தான் நிற்பாங்க. அதுதான் விஷயம். அப்போ ஒரு ஹலீஃபா வேணும், அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரியான சப்ஜெக்ட்டுக்கெலாம் போகணும். அப்போ அந்த ஒற்றுமைக்கு தான் இப்போ பாடுபடணும். இப்போ அப்படி ஒரு தலைமை தலைவர், இந்த உம்மத்தை நேசிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இந்த உலகத்துடைய இஸ்லாமிய தலைவர் இல்லாமல் தான் இந்த சமூகம் அனாதை ஆயிடுச்சு. கேவலப்பட்டுக்கிட்டு எங்கே போனாலும் பாவம் மக்கள் ரத்தம் ஓட்டப்பட்டு கொண்டே இருக்கு. அல்லாஹ் காப்பாற்றணும். அதே அருமையானவர்களே, சூரா அல் பக்ரால பாருங்கள், 189, 190, 91, 92, 93 இதில் அல்லாஹ் முக்கியமான சட்டங்களை பேசுகிறான். வல்ல அல்லாஹ் இந்த சட்டங்களின் மூலியமாக தன் அடியார்களுக்கு என்ன கூற வந்தானோ, இந்த காலகட்டத்தில் இதில் நாங்கள் எப்படி இருக்க வேண்டுமோ அல்லாஹ் எங்களை நமக்கு விளக்கத்தை கொடுத்து அப்படிப்பட்ட நீதமான ஒரு தலைவருக்கு கீழாக இந்த சமூகத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய நல்ல பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கு தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹ் பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.